ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன்கள். இந்த புத்தாண்டு சிம்ம ராசியில் மக நட்சத்திரத்தில் தொடங்குகிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு தொடங்கும் போது சந்திரன் குரு மற்றும் சனியின் பார்வையை பெறுகிறார். புத்தாண்டு அன்று தனுசு ராசியில் சூரியனும் செவ்வாயும் இணைகிறார்கள். விருச்சிக ராசியிலே சுக்கிரனும் புதனும் இணைகிறார்கள். மீன ராசியிலே ராகுவும் கன்னி ராசியிலே கேதுவும் இருந்திருப்பார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முழுவதும் ராகு, கேது மற்றும் சனி ஆகியவை ஒரே ராசியில் இருக்கும். அதாவது ராகு மீனத்திலையும் கேது கன்னியிலும் சனி வந்து கும்பத்திலும் அந்த ஆண்டு முழுவதும் சஞ்சரிக்க இருக்கிறார்கள். குரு பகவான் மே ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாறுகிறார். குரு ரிஷப ராசியிலிருந்து கேதுவை பார்வையிடுவதும் கோடீஸ்வர யோகத்தை தரும். குரு கேது பார்வை கோடீஸ்வர யோகம். இதனால் அனைவரும் பொருளாதார நிலை உயர்ந்தும் குரு கேது பார்வையால் உங்களுக்கு அமோகமான அற்புதமான பலன்கள் நடக்க இருக்கின்றன. மேஷ ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அதிர்ஷ்ட காற்று அடிக்க இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மிக யோகமான பலன்களை வாரி வழங்க இருக்கிறது. இரண்டரை ஆண்டுகள் லாபசனி காலம் என்பதால் பலன்களும் நன்மைகளும் அதிகரிக்கும். சனி பகவான் மேஷராசிக்கு பத்து மற்றும் பதினொன்றாம் அதிபதி. பதினொன்றாம் வீடான லாபஸ்தானத்தில் சனி பகவான் இரண்டரை ஆண்டுகள் பயணம் செய்ய போகிறார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒரு பிரகாசமான ஆண்டாக மேஷராசி நேயர்களுக்கு அமைய இருக்கிறது. பல தடைகளை உடைத்து வெற்றி காண்பீர்கள். நீங்கள் எண்ணியது கைகூடும். தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு முதல் மிக பிரகாசமாக இருக்க போகிறது. வேலையில் இருப்பவர்கள் கூட சொந்த தொழில் செய்ய தொடங்குவீர்கள். உத்தியோக உயர்வு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நல்ல செய்தி தேடி வரும் விரைவில். வேலையில் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். புதிய தொழில் முயற்சிகள் வெற்றி தரும். ஜென்ம குரு பொருளாதார ரீதியாக சில சங்கடங்களை ஏற்படுத்துவார். எவ்வளவுதான் பணம் வந்தாலும் செலவு கை கை கடிக்கும். பொருளாதார நெருக்கடியை சந்திக்க போ தயாராக இருங்கள். சில காலம்தான், கவலைப்பட வேண்டாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதத்துக்குள் உங் குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் வீடான தனஸ்தானத்துக்கு செல்வதால் அற்புதமான யோகமான பலன்கள் வரப்போகிறது. தனக்காரகர் குரு தனஸ்தானத்தில் அமரப்போவது பணம் பல வழிகளிலிருந்து தண்ணீர் போல மேஷராசி நேயர்களுக்கு கொட்ட இருக்கிறது. மே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் குருவான் ரெண்டில் அமர்ந்து ஆறாம் எட்டாம் பத்தாம் இடங்களை பார்வை செய்துவிடுவார். ஆறாம் இடத்தை பார்ப்பதால் வழக்குகளிலே சாதகமான நிலை ஏற்படும். எதிரிகளை வெற்றி கொள்வீர்கள். ஆரோக்கியம் உயரும். பத்தாம் இடத்தை பார்ப்பதால் தொழில் மற்றும் வேலையில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். புதிய தொழில் முயற்சிகள் வெற்றியை தரும். பதவி உயர்வு, அனுகூல இடமாற்றம் ஏற்படும். மரண பயம் நீங்கும். விபத் சிறு விபத்துக்கள் ஏற்பட்டாலும் அதிலிருந்து தப்பித்துக் கொள்வீர்கள். நல்ல திடகாத்திரமான மனநிலை இருக்கும். மேஷ ராசிக்கு கேது ஆறில் இந்த ஆண்டு முழுவதும் சந்திக்க இருப்பதால் இது ஒரு அற்புதமான இடமாகும். கேது பகவானுக்கு கோச்சாரத்தில் ஆறில் உள்ள கேது அற்புதமான பலன்களை தர இருக்கிறார். ராகு பகவான் பன்னெண்டில் இருப்பது நன்மை தராது. சனிக்கிழமைகளிலே ராகு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது நன்மை தரும். வியாழக்கிழமைகளிலே குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் யோகமான பலன்கள் நடைபெறும். மேஷராசி நேயர்களுக்கு உங்கள் குலதெய்வத்தை அடிக்கடி மனதில் நினைத்து வழிபட்டு வர இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வளமான வாழ்வாக அமையும், பிரகாசமாக இருக்கும் என்று. ரிஷபராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள். ரிஷபராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு மிக அமோகமான ஒரு ஆண்டாக இருக்க போகிறது. இந்த புத்தாண்டிலே உங்களுக்கு பல விதமான யோகங்கள் பலன்கள் கிடைக்க இருக்கின்றது. ரிஷபராசிக்கு குரு பகவான் வரும் ஏப்ரல் முப்பதாம் தேதி வரை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை பன்னெண்டில் சஞ்சரிப்பார். வேலைகள் தொழில் நிமித்தமாக அலைச்சல் இருக்கும். விரய செலவுகளை தவிர்க்கவும். வருகிற ஒன்று மே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ரிஷபராசிக்கு குரு ஜென்ம ராசியில் அமர்ந்து ஐந்து ஏழு ஒன்பது இடங்களை பார்வையிடுவார். இதனால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு தற்சமயம் குழந்தை பாக்கியம் உண்டாகும். பூர்வீக சொத்து சார்ந்த சிக்கல்கள் நீங்கி சொத்து அவர்கள் கைக்கு வந்து சேரும். குழந்தைகள் கல்வியிலே நல்ல முன்னேற்றம் காணப்படும். உயர்கல்வி வாய்ப்பு, மருத்துவம் போன்ற துறைகளிலே கல்வி கற்க வாய்ப்பு ஏற்படும். குழந்தைகள் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் காணப்படுவதால் பெற்றோர்கள் மனது குளிரும். இந்த இல்லற வாழ்க்கை இனிமையாக அமையும். கணவன் மனைவி உறவில் நல்ல அந்யோன்யம் ஏற்படும். கூட்டாளிகளால் நல்ல லாபம் அமையும். இது நாள் வரை பிரிந்து இருந்த கணவன் மனைவி தற்சமயம் மனக்கசப்பு நீங்கி ஒன்று சேர்வார்கள். பல கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்யும் யோகம் உண்டாகும். தானம் தர்மம் செய்யும் நிலை உருவாகும். உத்தியோகத்திலே பதவி உயர்வும் வெளிநாட்டில் வேலையும் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. தந்தையின் மூலியமாக ஆதாயங்கள் கிடைக்கும். ரிஷபராசினியர்கள் எண்பத்தஞ்சு சதவீதம் யோகமான பலன்களை அனுபவிக்க இருக்கிறார்கள். எதிர்பாராத தன லாபங்கள் மற்றும் செல்வ சேர்க்கை உண்டாகும். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்திலே யோகமான பலன்கள் நடக்க இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதுமே யோகமான பலன்கள் நடக்க இருக்கிறது. புதிய கடன்கள் வாங்கி பழைய கடன்களை அடைப்பீர்கள். வங்கிகளிலே தொழில் செய்வதற்கு புதிய கடன்கள் கிடைக்கும். ரிஷபராசிக்கு பத்து ஆட்சி பெற்ற சனியால் சசயோகம் ஏற்படுவதால் யோக பலன்கள் ஏற்படும். சனியால் உங்களுக்கு கிடைக்கும் பதவி சொத்துக்களை யாராலும் தடுக்க முடியாது. இதனால் வரை திருமணம் தடை பெற்றவர்களுக்கு தற்சமயம் சனி பகவான் அருளால் திருமணம் நடக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கௌரவம் அந்தஸ்து அதிகரிக்கும். புது வேலை வாய்ப்பு அல்லது தொழில் அமைப்பு அமையும். நீங்கள் வகிக்கும் பதவியிலே புது உற்சாகமும் பதவி உயர்வும் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதும் ராகு பகவான் பதினொன்னிலிருந்து ரிஷபராசிக்கு யோகமான பலன்களை கொடுக்க இருக்கிறார். இந்த கேது ஐந்தில் இருப்பது குழந்தைகள் எதிர்காலத்தை பற்றிய மனக்கலக்கத்தை தரும். செவ்வாய்க்கிழமைகளிலே கேது பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். உங்கள் குலதெய்வத்தை அடிக்கடி மனதில் நினைத்து வழிபட்டு வர. மிதுன ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு பலன்கள். மிதுன ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கும் என்பதை பார்க்க இருக்கின்றோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மிதுன ராசிக்கு அற்புதமான யோகமான பலன்கள் நடைபெற இருக்கிறது. பதினொன்னுல லாபகுரு பணபலத்தையும் மனபலத்தையும் அதிகரிக்க செய்வார். செய்தொழிலை நல்ல ஏற்றம் காணும். திருமண முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். அமைதியும் ஆனந்தமும் குடியேறும். புதிய பதவிகள் பொறுப்புகள் உங்களுக்கு தேடி வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பணத்தை பத்திரப்படுத்துங்கள். பன்னெண்டுல குரு இருக்கிறதால வீண் செலவுகளை குறையுங்கள். தாயின் உடல்நிலை நல்ல முன்னேற்றம் காணப்படும். வழக்குகளிலே சாதகமான நிலை ஏற்படும். எதிரிகளை வெற்றி காண்பீர்கள். ஆரோக்கியம் உயரும். ஒரு சில நேயருக்கு தாய் வழி சொத்து கிடைக்கும். மரண பயம் நீங்கும். சில விபத்துக்கள் ஏற்பட்டாலும் தப்பித்துக்கலாம். நல்ல யோகமான பலன் கிடைக்கும். நல்ல மனநிலை இருக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு அஷ்டமத்து சனி முடிவுக்கு வரப்போவதால் இது நாள் வரை மிதுன ராசிக்காரர்கள் அனுபவித்த கஷ்டங்கள் தீரப்போகிறது. பொருளாதார நெருக்கடிகள் நீங்கி தாராள பணவரவு ஏற்பட போகிறது. தீராத நோய்களால் ஏற்பட்டு அவதிப்பட்டு வந்தவர்களுக்கு விடிவு காலம் பிறக்கப் போகிறது. உடல் ஆரோக்கியம் மேலோங்கும், உற்சாகமும் சுறுசுறுப்பும் அதிகரிக்கும். அஷ்டம சனியால் எத்தனையோ பிரச்சனைகள், அவமானங்கள், கஷ்டங்கள் சந்தித்த மிதுன ராசினியருக்கு இனி எல்லாமே நல்லதாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடக்க இருக்கிறது. ஒன்பதில் உள்ள பாக்கிய சனியால் அதிர்ஷ்ட சனி, அதிர்ஷ்ட காற்று அதிகரிக்க போகிறது. மிதுன ராசினியர்களுக்கு பணவரவு சரளமாக இருக்கும். வேலையிலே சம்பளம் மற்றும் பதவி உயர்வு கிடைக்கும். கைத்தொழில் லாபம் ஏற்படும். நகை, பொன், பொருள், சொத்து, வாகன சேர்க்கை ஆகியவை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மிதுன ராசினியர்களுக்கு ஏற்படும். நிறைய தான தர்மங்களை தர்ம சனி காலத்தில் செய்வது கர்ம வினைகளை அகற்றும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதும் கேது பகவான் மிதுன ராசிக்கு நாளில் இருப்பது யோகமான பலன்களை தருவதற்கு தடை ஏற்படும். ஆகையால் தங்கள் ஆய தாயாரின் உடல் நிலையில் கவனம் செலுத்த வேண்டும். செவ்வாய்க்கிழமையில் கேது பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். பன்னெண்டில் கோச்சாரத்தில் வரும்போது குரு பகவானுக்கு வியாழக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். உங்கள் குலதெய்வத்தை அடிக்கடி மனதில் நினைத்து வழிபட்டு வர பலமான இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு அமையும். யோகமான பலன்கள் உங்களுக்கு நடக்கும் என்று. கடக ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு பலன்கள். கடக ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எவ்வாறு இருக்கும் என்பதை இந்த காணொலியில் காண இருக்கின்றோம். வருகின்ற ஏப்ரல் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை குரு பகவான் பத்தில் இருப்பதால் வேலையில் தொழிலில் மிக்க கவனம் தேவை. வியாழக்கிழமையில் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வரவும். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு மே மாதம் முதல் குரு பகவான் பதினொன்னில் அமர்ந்து மூன்று அஞ்சு ஏழு இடங்களை பார்வை செய்வார். எதிரிகள் தொல்லை விலகும். மனதைரியம் அதிகம் உண்டாகும். எந்த பிரச்சனையும் சமாளிக்கும் ஆற்றல் உண்டாகும். இதனால் வரை குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் தற்சமயம் குழந்தை பாக்கியம் உண்டாகும். பூர்வீக சொத்து சார்ந்த சிக்கல்கள் நீங்கி சொத்து அவர்கள் கைக்கு வந்து சேரும். குழந்தைகள் கல்வியில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். உயர் கல்வி வாய்ப்பு, மருத்துவம் போன்ற துறையில் கல்வி கற்க வாய்ப்பு ஏற்படும். குழந்தைகள் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் காணப்படுவதால் பெற்றோர்கள் மனது குளிரும். இல்லற வாழ்க்கை இனிமையாக அமையும். கணவன் மனைவி உறவில் நல்ல அந்யோன்யம் ஏற்படும். கூட்டாளிகளால் நல்ல லாபம் அமையும். இதனால் வரை பிரிந்திருந்த கணவன் மனைவி தற்சமயம் மனக்கசப்புகள் நீங்கி ஒன்று சேருவார்கள். கடகராசிக்கு சனி பகவான் இதனால் வரை ஏழாம் வீட்டில் இருந்து கண்டகச்சனியாக இருந்து கஷ்டங்களை கொடுத்தார். இனி எட்டாம் வீட்டில் அஷ்டம சனியாக வரப்போகிறார். அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனி என்று கூறுவார்கள். இந்த காலகட்டத்தில் சில பிரச்சனைகள் எதிர்கொண்டாலும் அவற்றை சமாளிக்கும் திறன் உங்களுக்கு ஏற்படும். எட்டாம் வீட்டு அதிபதி சனி எட்டில் ஆட்சி பெற்று அமர்வது சரள யோகம் என்பதாகும். நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், உடல் அமைப்பு காரியங்களிலே வெற்றியாக உண்டாகும். எதிர்பாராத பணவரவு வந்து கடகராசி நேயர்களை திக்குமுக்காட வைக்கும். கடன் வாங்கி புதிய முதலீடுகளை செய்ய வேண்டாம். புதிய தொழில் முயற்சிகள் மே இருபத்தி நாலுக்கு பிறகு மேற்கொள்ளலாம். நீங்கள் பார்த்து வருகின்ற வேலையை விடும் முன்பு ஒரு முறைக்கு இருமுறை யோசிக்கவும். மற்றவர்கள் கூறும் பேராசை வார்த்தைகளை நம்ப வேண்டாம். பங்கு சந்தைகளில் முதலீடு ஈடுபட வேண்டாம். இருக்கிறதை வைத்துக் கொண்டு மனநிறைவுடன் வாழுங்கள். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். பணம் பணம் கொடுக்கல் வாங்கலில் சற்று கவனம் தேவை. இந்த ஆண்டு முழுவதும் கேது மூணில் இருப்பது யோகமான பலன்களை தரும். ராகு ஒன்பதில் இருப்பது தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வியாழக்கிழமைகள் வழிபட்டு வந்தால் நல்ல யோகமான பலன்கள் வரும். ஆக மொத்தத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடக ராசி நேயர்களுக்கு மிக அற்புதமான யோகமான பலன்களை தரும் ஆண்டாக அமையும். சிம்ம ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு பலன்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சிம்ம ராசி நேயர்களுக்கு எவ்வாறு இருக்கும், எந்த மாதிரி யோக பலன்கள் ஏற்படும் என்பதை இந்த காணொலியில் விரிவாக காண்கிறோம். வருகின்ற ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை குரு பகவான் ஒன்பதில் கோச்சாரத்தில் குரு சிம்ம ராசி நேயர்களுக்கு சஞ்ச சஞ்சரிக்க இருக்கிறார். இதனால் தடை திருமணம் தடைபட்டவர்களுக்கு தற்சமயம் திருமணம் நடைபெறும். குடும்பத்திலே குதூகலம் மிகும். பண வரவு சரளமாக இருக்கும். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் முதல் குரு பகவான் பத்தில் அமர்ந்து இரண்டு நான்கு ஆறு இடங்களை பார்வை செய்வார். பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். பணவரவு சரளமாக இருக்கும். சொத்துக்கள் வாகனங்கள் வாங்குவீர்கள். கடன் கடன்களை அடைக்கக்கூடிய நிலை ஏற்படும். நீண்ட நாட்களாக கண்ணில் இருந்த பார்வை கோளாறு இப்போது சரியாகும். உங்களுடைய பேச்சு சாதுரியத்தால் எதிரிகளை வெல்வீர்கள். ஒரு சில நேயருக்கு தாய் வழி சொத்து கிடைக்கும். நீண்ட காலமாக இருந்த உடல் நல பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஆரோக்கியம் பெறுவீர்கள். குரு பத்தாம் இடத்தில் வருகின்ற முப்பது நாள் இரண்டாயிரம் சஞ்சரிக்க இருப்பதால் வேலையில் மற்றும் தொழிலில் மிகவும் கவனம் தேவை. இந்த சில பிரச்சனைகள் சந்திக்க இருப்பீர்கள். வேலையில வியாழக்கிழமைகள் நவகிரகங்கள் உள்ள குரு பகவானை நெய் தீபம் ஏற்றி வழிபட பிரச்சனைகள் தீரும். கண்டக சனி காலம் என்றாலும் கவலை வேண்டாம். சனி பகவான் சிம்ம ராசிக்கு ஏழாம் வீட்டிலே களத்திர ஸ்தானத்திலே கண்ட சனியாக சஞ்சரிக்க இருக்கிறார். முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சிம்ம ராசினியருக்கு உயர்தரமான பலன்கள் கிடைக்கப் போகிறது. இந்த சனி பயிற்சியால் வேலையில் உள்ளவருக்கு பதவி உயர்வு தருவார். ஒரு சில சிம்ம ராசினியருக்கு வெளிநாடு படிக்க அல்லது வேலை செய்ய அல்லது தொழில் தொடங்க செல்வார்கள். வேலையில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். ஏழாம் இடத்திலே ஆட்சி பெற்ற சனி பகவானால் சசயோகத்தால் யோகமான பலன்கள் ஏற்படும். சிம்மராசி நேயர்களுக்கு பண வரவும் சேமிப்பும் அதிகரிக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு கும்பராசியிலே ஆட்சி பெற்ற சனியின் பார்வை உங்க ராசியின் மேல் விழுவதால் தீய பலன்கள் குறையும். ஏழு கூடிய சனியின் ஏழிலே இருப்பதால் திருமண தடை நீங்கி இந்த இரண்டரை ஆண்டுகளில் திருமணம் நடைபெறும். ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை களத்திரஸ்தானம் ஏழாம் வீட்டிலே சனி பகவான் சஞ்சரிக்க இருப்பதால் கணவன் மனைவி குடும்பத்திலே விட்டு கொடுத்து போவது நன்மை தரும். குடும்பத்திலே வாக்குவாதங்களை தவிர்க்கவும். உங்களுடைய கூட்டாளிகளின் நடவடிக்கைகளை உன்னிப்பாக கவனித்து வர வேண்டும். சனிக்கிழமைகளிலே சனி பிரீதி செய்வது நன்மை தரும். ராகு எட்டிலும் கேது ரெண்டிலும் இந்த ஆண்டு முழுவதும் இருப்பது உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. குடும்ப பிரச்சனைகள் சற்று சாதுரியமாக சமாளிப்பது நன்மை தரும். சனிக்கிழமைகளிலே ராகு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளிலே கேது பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வர கெடுபலன்கள் குறையும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுக்கு அமோகமான யோகமான பலன்களை கொடுக்க இருக்கிறது. கன்னி ராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு பலன்கள். கன்னி ராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எந்த மாதிரி யோகமான பலன்களை கொடுக்க இருக்கிறது என்பதை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். கன்னி ராசி நேயர்களே, வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வரை குரு பகவான் எட்டாம் இடத்திலே சஞ்சரிக்க இருக்க போவதால் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் மிக்க கவனம் தேவை. கடன் வாங்குவதை தவிர்க்கவும். இந்த காலகட்டத்திலே வியாழக்கிழமையில் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர யோகமான பலன்களே உங்களுக்கு நடைபெறும். வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் முதல் தேதி முதல் குரு பகவான் ஒன்பதிலே அமர்ந்து ஒன்று மூன்று ஐந்து இடங்களை ராசிக்கு பார்வை செய்ய இருப்பதால் கன்னிராசி நேயர்களுக்கு வாழ்க்கையிலே பேரும் புகழும் கிடைக்கும்.
சமூகத்தில் மதிப்பு மரியாதை உங்களை தேடி வரும். உங்களுடைய எதிரிகள் தொல்லை விலகும். தைரியமாக நல்ல விஷயங்களை செய்வீர்கள். இளைய சகோதரிகள் வாழ்வு வளம் பெறும். இதனால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் தற்சமயம் குழந்தை பாக்கியம் உண்டாகும். பூர்வீக சொத்து சார்ந்த சிக்கல்கள் நீங்கி சொத்து சுகங்கள் உங்கள் கைக்கு வந்து சேரும். குழந்தைகள் கல்வியிலே நல்ல முன்னேற்றம் காணப்படும். உயர்கல்வி வாய்ப்பு, மருத்துவம் போன்ற துறையிலே கல்வி கற்க வாய்ப்பு ஏற்படும். குழந்தைகள் வாழ்விலே நல்ல முன்னேற்றம் காணுவதால் பெற்றோர்கள் மனது குளிரும். சனி பகவான் ஆறாம் இடத்திலே இந்த ஆண்டு முழுவதும் ருணச்சந்திர சனியாக சஞ்சரிக்க இருக்கிறார். உங்கள் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். வழக்குகளிலே சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். எதிரிகளை ஓட ஓட விரட்டி வெற்றி கொள்வீர்கள். சனி பகவான் எட்டு, பன்னெண்டு மற்றும் மூணாம் இடத்தை பார்வையிடுவார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதும் மனோதைரியம் அதிகரித்து காணப்படும். ஜென்ம ராசியிலே கேதுவும் ஏழிலே ராகுவும் இல்லற விட்டு கொடுத்து போவது நன்மையை தரும். சனிக்கிழமைகளிலே ராகுவுக்கு நெய் தீபம், செவ்வாய்க்கிழமைகளிலே கேது பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வர கெடு பலன்கள் குறைந்து நன்மையான யோகமான பலன்கள் ஏற்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு அற்புதமான ஒரு யோகமான பலன்களை வாரி வழங்கும் என்பதில் ஐயமே இல்லை. இந்த நண்பர்களே, துலா ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை பார்க்க வேண்டும். எந்த மாதிரி யோகமான பலன்கள் துலா ராசிக்கு நடைபெற இருக்கிறது என்பதை இந்த காணொலியில் விரிவாக பார்ப்போம். குரு பகவான் வருகிற ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி வரை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை துலா ராசிக்கு ஏழில் சஞ்சரிப்பார். குரு ஏழில் இருப்பது குரு பலம் என்று சொல்லப்படும். இந்த காலகட்டத்தில் இதுவரை திருமணம் தடைபெற்ற துலா ராசி நேயர்களுக்கு திருமணம் நடைபெறும். இல்லற வாழ்க்கை இனிமையாக இருக்கும். கூட்டுத் தொழில் சிறப்பாக இருக்கும். வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் முதல் குரு பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்திலே சஞ்சரிக்க இருக்கிறார். குரு பகவான் எட்டில் அமர்ந்து பன்னெண்டு, ரெண்டு, நான்கு ஆகிய இடங்களை பார்வை செய்வார். ஆன்மீகத்திலே நாட்டிகம் அதிகரிக்கும். தெய்வ தரிசனம், மகான்களின் அருள் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். பணவரவு சரளமாக இருக்கும். சொத்துக்கள், வாகனம் வாங்குவீர்கள். கடன்களை அடைக்கக்கூடிய நிலை ஏற்படும். நீண்ட நாட்களாக கண்களில் இருந்த பார்வை கோளாறு இப்போது சரியாகும். உங்களுடைய பேச்சு சாதுரியத்தால் எதிரிகளை வெல்வீர்கள். ஒரு சில நேயருக்கு தாய் வழி சொத்து கிடைக்கும். நீண்ட காலமாக இருந்த உடல்நல பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஆரோக்கியம் பெறுவீர்கள். மாணவர்களுக்கு உயர்கல்வி வாய்ப்பு உண்டாகும். ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று கல்வி கற்கும் யோகம் உண்டாகும். சனி பகவான் ஐந்தாம் இடத்திலே இந்த ஆண்டு முழுவதும் பஞ்சம சனியாக சஞ்சரிக்க இருக்கிறார். துலா ராசிக்கு சனி பகவான் ஏழு, பதினொன்று மற்றும் இரண்டாம் இடத்தை பார்வை செய்வார். கணவன் மனைவி உறவு மேம்பட விட்டு கொடுத்து போகும் மனப்பான்மை இருக்க வேண்டும். இந்த ஆண்டு முழுவதும் ஆறில் ராகு பகவான் சஞ்சரிக்க இருப்பது யோகமான பலன்களை தரும். ராகு பகவான் ஆறில் இருக்கும்போது அற்புதமான பலன்களை கொடுப்பார். எதிரிகளை பந்தாடுவீர்கள். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு உங்களுக்கு வரும். உடல்நிலை நன்றாக இருக்கும். கடன்களை தீர்ப்பீர்கள். கேது பன்னெண்டில் இந்த ஆண்டு முழுவதும் சஞ்சரிக்க இருப்பது ஆன்மீகத்திலே அதிக நாட்டம் ஏற்படும். தீர்த்த யாத்திரை, ஆன்மீக சுற்றுலா பயணத்தை மேற்கொள்வீர்கள். சித்தர்கள் ஆன்மீக குருவின் அருள் ஆசி கிடைக்கும். வருகின்ற மே மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வியாழக்கிழமைகளிலே குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர நல்ல யோகமான பலன்கள் ஏற்படும். ஏன்னா குரு பகவான் எட்டாம் இடத்தில் அமர இருப்பதால் இந்த வியாழக்கிழமையில குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் நல்ல யோகமான பலன்கள் ஏற்படும். அதுபோன்று உங்கள் குலதெய்வத்தை அடிக்கடி மனதில் நினைத்துக் கொண்டு வாருங்கள். அவர்கள் அவருடைய அருளால் உங்களுக்கு எல்லா விதமான யோகங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கிடைக்கும் என்று கூறி விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு யோக பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை இந்த காணொலியில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு அற்புதமான யோகமான பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெற இருக்கிறது. குரு பகவான் வரும் ஏப்ரல் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் விருச்சிக ராசிக்கு ஆறில் சஞ்சரிப்பார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வழக்குகள் ஏதாவது இருந்தால் இழுபறியான நிலை ஏற்படும். கடன் வாங்கி உங்கள் செலவுகளை சமாளிக்க நேரிடும். எதிரிகளின் கை ஓங்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் முதல் குரு பகவான் ஏழில் அமர்ந்து பதினொன்று ஒன்று மூன்று இடங்களை பார்வையிடுவார். ஏழாம் இடத்துல குரு அமர்வது என்பது ஒரு குரு பலம் என்று சொல்வோம். பதினொன்றாம் இடத்தை லாபஸ்தானத்தை குரு பார்க்கும்போது உங்களுக்கு எதிர்பாராத பொருள் வரவு, அதிர்ஷ்டம் உள்ளிட்ட சுப பலன்கள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். குரு பகவான் ஜாதகத்தில் ஜென்ம ராசியை பார்க்கும்போது உங்கள் வாழ்க்கையில பேரும் புகழும் மரியாதையும் கிடைக்கும். விருச்சிக ராசி நேயருக்கு சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். இந்த காலகட்டத்திலே தைரிய இளைய சகோதர ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும்போது உங்களுக்கு எதிரிகள் தொல்லை விளங்கும். மனோ தைரியம் அதிகரித்து காணப்படும். விருச்சிக ராசிகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதும் அர்த்தாஷ்டம சனி காலம் நடைபெற இருக்கிறது. அர்த்தாஷ்டம சனியின் பகவான் சங்கடங்களை தருவாரோ என்று அஞ்ச வேண்டாம். நான்காம் வீட்டு அதிபதி நான்கிலே ஆட்சி பெறுவதால் ஜலதி யோகம். சனி பகவான் நாலாம் இடத்திலே ஆட்சி பெறுவதால் ஜலதி யோகம் அமைப்பட்டதால் அதிக சங்கடங்கள் இருக்காது. மேலும் சனி பகவான் நாலில் ஆட்சி பெற்றால் சச மகா யோகத்தை தருவார். சனியின் பத்தாவது பார்வை விருச்சிக ராசி மீது விழுவதால் உங்கள் தொழில் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பணியில் இருப்பவர்களுக்கு உத்தியோக உயர்வு கிடைக்கும். பண வரவு சரளமாக இருக்கும். வீடு, கார் என சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் விருச்சிக ராசினியருக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே நடைபெறும். அதே நேரத்தில் உங்கள் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்த நேரிடும். நோயிலிருந்து பூரணமாக குணமடைவீர்கள். சனி பகவானுக்கு சனிக்கிழமைகளில் எல் தீபம் ஏற்றி வழிபட்டு வரலாம். ஸ்ரீ காலபைரவர், ஸ்ரீ ஆஞ்சநேயர் வியாழக்கிழமைகளில் தேய்பிறை அஷ்டமியிலே வழிபட்டு வரலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு முழுவதும் கேது பதினொன்றில் இருப்பார். பணவரவு அதிகரிக்கும். எதிர்பாராத தனவரவு லாபம் ஏற்படும். ராகு அஞ்சில் இருப்பதால் இந்த ஆண்டு முழுவதும் உங்கள் குழந்தைகளின் கவலை உங்களை வருத்தும். ராகு பகவானை சனிக்கிழமையிலே நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். நீண்ட நாட்களாக பணம் வராத பணம் உங்கள் இல்லம் தேடி இந்த காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து சேரும். வாழ்க்கையிலே முன்னேற்றமான அறிகுறி ஏற்படும். இதுவரை திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு திருமணம் கண்டிப்பாக இந்த காலகட்டத்திலே நிறைவேறும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிக பிரபல யோக தனுசு ராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் இந்த காணொலியில் காண இருக்கின்றோம். தனுசு ராசி நேயர்களுக்கு அற்புதமான யோகமான பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைபெற இருக்கிறது. தனுசு ராசிக்கு குரு பகவான் வரும் ஏப்ரல் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே சஞ்சரிப்பார். ஐந்திலே இருக்கிறது குரு பலம் என்று நாம் சொல்லுவோம். இதுவரை திருமணம் தடைபெற்றவர்கள் இந்த காலகட்டத்திலே திருமணம் நடைபெறும். குழந்தைகள் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் குரு பகவான் ஆறில் அமர்ந்து பத்தாம் இடம், பன்னிரெண்டாம் இடம், இரண்டாம் இடங்களை பார்வையிடுவார். ஆறாம் இடத்திலே குரு சஞ்சரிப்பதால் உங்கள் எதிரிகளின் கை ஓங்கி காணப்படும். குருவின் பார்வை பத்தாம் இடமான தொழில் கர்மஸ்தானத்தில் படும்போது உங்களுக்கு தொழிலில் மேன்மை, பதவி உயர்வு, நீங்கள் பார்க்கும் வேலையில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். தெய்வ தரிசனம், மகான்களின் அருள் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். உங்கள் வாக்கு சாதுரியத்தால் அனைவரையும் சமாளிப்பீர்கள். குடும்பத்தில் குதூகலம் நிறைந்து காணப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு முழுவதுமே சனி மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். ஏழரை சனி முடிந்து விட்டது. தைரிய சனி ஆரம்பித்து விட்டது. தனுசு ராசி நேயர்கள் இந்த கடந்த ஏழரை ஆண்டுகளாக சொல்லனா துன்பங்களை, பல கஷ்டங்களை, துயரங்களை, நஷ்டங்களை சந்தித்து வந்தீர்கள். இனிமேல் உங்களுக்கு நல்லதாகவே நடக்கப் போகிறது. இனிமேல் உங்களுக்கு விடிவு காலம்தான். சுப நிகழ்ச்சிகளுக்கு வீட்டில் பஞ்சம் இருக்காது. வேலை கிடைக்காதவர்களுக்கு இனிமேல் நல்ல வேலை கிடைக்கும். தடைபெற்ற திருமணங்கள் தற்போது கைகூடும். தனுசு ராசி நேயர்களுக்கு பதவி மற்றும் சம்பள உயர்வு ஒரு சேர கிடைக்கும். சிலருக்கு விரும்பிய இடத்திற்கு அனுகூலமான இடமாற்றம் கிடைக்கும். கேது பத்தில் சஞ்சரிப்பதால் உங்கள் தொழில் மற்றும் வேலையில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். ராகு நாலில் சஞ்சரிப்பதால் சொத்து தகராறு ஏற்படக்கூடும். ராகு பகவானுக்கு சனிக்கிழமைகளிலே நெய் விளக்கு ஏற்றி வழிபடலாம். உங்கள் குலதெய்வத்தை அடிக்கடி மனதில் நினைவு கொள்ளுங்கள். அனைத்து விதமான பலன்களும் ரெண்டு நல்ல பலன்கள், யோகமான பலன்கள், சுபமான பலன்கள் உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மகர ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆண்டு பலன்கள். மகர ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு எவ்வாறு இருக்கும், எந்த மாதிரியான யோக பலன்கள் நடைபெறும் என்பதை இந்த காணொலியில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். மகர ராசிக்கு குரு பகவான் வரும் ஏப்ரல் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ராசிக்கு நாலாம் இடத்தில் சஞ்சரிப்பார். இந்த காலகட்டத்தில் தாயாரின் உடல்நிலையில் அதிக கவனம் செலுத்த வேண்டி வரும். சொத்துக்கள் மீதான வழக்குகள் இழுபறியாக இருக்கும். மாணவர்கள் கல்வியிலே அதிக கவனம் செலுத்த நேரிடும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் முதல் தேதி முதல் குரு பகவான் ஐந்தில் அமர்ந்து ஒன்பது பதினொன்று அன்று ஜென்ம ராசியை பார்வையிடுவார். இதனால் வரை திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு தற்சமயம் திருமணம் நடைபெறும். குழந்தை பாக்கியம் ஏற்படும். உத்தியோகத்தில் பதவி உயர்வும் வெளிநாட்டில் வேலையும் கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். தந்தையின் அனுகூலம் மற்றும் ஆதரவும் நிறைய கிடைக்கும். எதிர்பாராத தனவரவு கிடைக்கும். பொருள் வரவு இருக்கும். அதிர்ஷ்டம் போன்றவை கிடைக்கும். எதிர் வாழ்க்கையில் பேரும் புகழும் கிடைக்கும். சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை உயரும். பணவரவு சரளமாக இருக்கும். செய் தொழிலிலே வளர்ச்சி பெறும். திருமண தடைகள் நீங்கும். புதிய வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். மாணவர்கள் கல்வியிலே நல்ல முன்னேற்றம் காணப்படும். சிலர் வெளிநாடு சென்று மேல் கல்வி கற்க, தொழில் செய்ய, வேலையில் சேர வாய்ப்புகள் கிடைக்கும். வருமானம் பெருகுவதால் சேமிப்பு நிறைய உண்டாகும். கடன்களை தீர் பெருமூச்சு விடுவீர்கள். ஜென்ம சனி விலகி மாத பாத சனியாக மகர ராசிக்கு தொடரப்போகிறது. மகர ராசிக்கு ஏழரை சனி முழுமையாக விலக இன்னும் இரண்டரை ஆண்டுகள் உள்ளன. ஆயினும் மகர ராசிக்கு சனி பகவான் அதிபதி என்பதால் சொந்த ராசி நேயர்களுக்கு அதிக தொல்லைகள் கொடுக்க மாட்டார் என்று உறுதியாக சொல்லலாம். வாக்கு சாதுரியத்தால் எதிரிகளை சமாளிப்பீர்கள். தாராளமான பணவரவு ஏற்படும். செல்வாக்கு உயரும். சில மகர ராசி நேயர்கள் வெளிநாடு சென்று உயர்கல்வி கற்கும் யோகம் உண்டாகும். மாணவர்களின் கல்வியிலே நல்ல முன்னேற்றமான போக்கு காணப்படும். ராகு மூன்றில் அமர்ந்திருப்பது அற்புதமான பலன்களை ராசி நேயர்கள் தரும். மனோதைரியம் மிகுந்து காணப்படும். புதிய முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். கேது ஒன்பதில் இருப்பதால் பல கோயிலிருந்து ஆன்மீக வழிபாடு செய்வீர்கள். தான தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடிய நிலை ஏற்படும். அடிக்கடி உங்கள் குலதெய்வத்தை மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள். அனைத்தும் நலமாக நடைபெறும். சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபட நன்மையான பலன்களை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு நடைபெறும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகர ராசி நேயர்கள் அற்புதமான, யோகமான, பலமான, ஏற்றமான ஆண்டாக. கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புத்தாண்டு உங்களுக்கு யோகமான பலன்களை கொடுக்க இருக்கிறதா இல்லையா என்பதை விரிவாக பார்ப்போம். கும்பராசி நேயர்களுக்கு இந்த புத்தாண்டு மிக அமோகமாக, அற்புதமான, மிகவும் ஏற்றமான ஒரு காலமாகும். இந்த கும்பராசிக்கு குரு பகவான் வருகின்ற ஏப்ரல் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ராசிக்கு மூன்றாம் இடத்திலே சஞ்சிப்பார். இதனால் மனம் அலைபாயும். ஆயினும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு மே மாதம் முதல் தேதியிலிருந்து குரு பகவான் நாலில் அமர்ந்து அவருடைய பார்வைகள் வந்து எட்டாம் இடத்தையும் பத்தாம் இட பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்வை செய்வார். நல்ல மனநிலை உண்டாகும். மரண பயம் நீங்கும். சிறு விபத்துக்களே ஏற்பட்டாலும் அதிலிருந்து தப்பித்துக் கொள்வீர்கள். தொழில் பத்தாம் இடத்தை குரு பார்ப்பதால் தொழிலில் மேன்மை, பதவி உயர்வு, நீங்கள் பார்க்கும் வேலையில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். பெற்றோரின் உடல் நலம் சீராகும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். பன்னெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் தெய்வ தரிசனம், மகான்களின் சித்தர்களின் ஆசி பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையவே உண்டாகும். கும்பராசி நேயர்களே, சனி பகவான் உங்க ஜென்ம ராசியில் அமரப்போகிறார். ஜென்ம சனி தொடங்குகிறது. இந்த சனி பகவான் உங்கள் ராசியிலே ஆட்சி பெற்று அமரப்போகிறார். பஞ்ச மகா புருஷ யோகங்களில் ஒன்றான சசயோகம் அனைத்து விதமான நற்பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். சனி கும்பராசிக்கு அதிபதி என்பதால் நீங்கள் சந்திக்கும் அனைத்து பிரச்சனைகளிலுமிருந்து உங்களை சனி பகவான் காப்பாற்றுவார். உழைப்பு உழைப்பு என்று இருபத்தி நாலு உழைக்கக்கூடிய நிலை ஏற்படும். ஒரு சிலர் புதிய தொழில் தொடங்குவீர்கள். கடற்கடந்து சென்று மேல் படிப்பு, வேலை வாய்ப்பு மற்றும் தொழில் செய்யும் யோகம் உண்டாகும். அரசு வேலை சிலருக்கு கிடைக்கும். இதுல தேர் தேர்வு எழுதியிருந்தால் இதில் வெற்றி பெறுவார்கள். ராகு ரெண்டுல இருக்கிறதும் கேது எட்டுல இருக்கிறதும் கும்பராசிக்கு நன்மையான பலன்களை ஏற்பட தடை ஏற்படுத்தும். இல்லற வாழ்விலே சற்று விட்டு கொடுத்து போவது நன்மை தரும். சனிக்கிழமையிலே ராகு பகவானுக்கு மற்றும் செவ்வாய்க்கிழமைகளிலே கேது பகவானுக்கும் நெய் விளக்கு ஏற்றி வழிபடுவது நன்மை தரும். உங்கள் குல தெய்வத்தை அடிக்கடி நினைத்துக் கொள்ளுங்கள். அனைத்து விதமான நல்ல பலன்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே உங்களுக்கு நடைபெறும். ஜென்மசனியை என்று கவலைப்பட வேண்டாம். சன் கும்பராசிக்கு ஜென்ம சனி சனி பகவான் வந்து யோகமான பலன். ஏன்னா ராசியோட அதிபதி. கும்பராசிக்கு சனி பகவான் அதிபதி என்பதால் இந்த ஜென்ம சனி காலத்திலும் உங்களுக்கு யோகமான பலன்களே ஏற்படும். வியாபாரத்திலே விருத்தி, வேலையிலே முன்னேற்றம், வீட்டிலே சுப நிகழ்ச்சிகள், குழந்தை இல்லாதவருக்கு குழந்தை பாக்கியம், திருமணம் நடக்காதவருக்கு திருமணம் நடைபெறக்கூடிய அமைப்பு எல்லாம் இந்த ஜென்ம சனி காலத்திலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கும்பராசி நேயர்களுக்கு ஏற்படும். சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபட முழு நன்மையான பலன்கள் உங்களுக்கு. மீனராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை இந்த காணொலியை பார்க்க இருக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மீனராசினருக்கு மிக அற்புதமான, ஏற்றமான, யோகமான பலன்களை நடைபெறும். மீன ராசிக்கு குரு பகவான் வருகிற ஏப்ரல் மாதம் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சஞ்சரிப்பார். குரு ரெண்டில் இருக்கின்ற காலம் குரு பலம் என்று அழைக்கப்படும். பணவரவு சரளமாக இருக்கும். திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே திருமணம் கைகூடும். குடும்பத்தில் குதூகூலம் நிறைவிடும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகளுக்கு பஞ்சம் இருக்காது. தனவரவு நல்லா இருக்கும். பணவரவு தண்ணீர் போல், பைப்பில் வர தண்ணீர் போல் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் முதல் குரு பகவான் மூன்றில் அமர்ந்து என்னென்ன இடங்களை பார்ப்பார்? ஏழாம் இடத்தை கலத்திரஸ்தானத்தை பார்ப்பார். பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். பதினொன்றாம் இடத்தை லாபஸ்தானத்தை பார்ப்பார். நல்ல மன வாழ்க்கை ஏழாம் இடத்தை பார்ப்பதால் நல்ல மன வாழ்க்கை அமையும். பெற்றோரின் ஆசி, தொழில் வியாபாரத்தில் நல்ல கூட்டாளி கிடைப்பார்கள். கூட்டு தொழில் நல்ல லாபகரமாக அமையும். உத்தியோகத்தில் பதவி உயரும். வெளிநாட்டில் வேலை கிடைக்கும் வாய்ப்புகள் அதிகம். தந்தையின் தொழில் ஆதாயம் கிடைக்கும். எதிர்பாராத தன பொருள் வரவு ஏற்படும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பதால் பாக்கியஸ்தானத்தில் ஆன்மீக அருள் கிடைக்கும். சித்தர்களின் பெரியோர்களின் ஆசை உங்களுக்கு உண்டாகும். நிறைய கோயிலுக்கு போவீங்க. தர்ம காரியங்களில் ஈடுபடுவீங்க. லாபஸ்தானத்தை குரு பார்ப்பதால் திரண்ட லாபம் ஏற்படும். தொழிலும் சரி, வேலையிலும் இருந்தாலும் சரி, அபரிதமான செல்வ சேர்க்கை ஏற்படும். இதன் மூலியமா உங்கள் கடன் எல்லாம், பழைய கடன்லாம் அடைவீர்கள். புதிய தொழில் தொடங்கலாம். அதில் வெற்றி காண்பீர்கள். மாணவர்களுக்கு உயர் நல்ல உயர்கல்வி கற்கும் யோகம் ஏற்படும். வெளிநாட்டுக்கு சென்று வேலை கிடைக்க பார்க்கக்கூடிய அல்லது தொழில் செய்யக்கூடிய அல்லது படிக்கக்கூடிய அமைப்பு இந்த மீனராசினியருக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏற்படும். ராகு ஜென்ம ராசியில் இந்த ஆண்டு முழுவதும் சஞ்சரிக்க இருப்பதும், கேது ஏழில் சஞ்சரிக்க இருப்பதும், குடும்ப வாழ்வில் விட்டு கொடுத்து போகும் மனப்பான்மை இருந்தால் நன்மையான பலன்களே உங்களுக்கு ஏற்படும். சனிக்கிழமை தோறும் ராகு பகவானுக்கும் செவ்வாய்க்கிழமைகளிலே கேது பகவானுக்கும் நெய் விளக்கு ஏற்றி வழிபட வழிபட வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். மீனராசிக்கு சனி பகவான் பன்னெண்டாம் வீட்டிலே செய்து பயணம் செய்து ஏழரை சனி காலமாகும். ஏழரை சனி மீனராசிக்கு இப்பொழுது ஆரம்பிக்கிறது. முதல் இரண்டரை ஆண்டுகள் விரய சனி. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முதல் மீனராசியில் பிறந்தவர்களுக்கு விரய சனியாக ஏழரை சனி தொடங்குகிறது. இந்த காலகட்டத்தில் இந்த வருடம் பூராகவுமே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதுமே ஏழரை சனி விரய சனி உங்களுக்கு நடக்க இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் மீனராசினியர்கள் பணத்தை சேமித்து வைத்திருக்காமல் சுப செலவுகள் மற்றும் சொத்துக்களில் முதலீடு செய்யலாம். அதாவது அதிக வட்டி தராங்கன்னு சொல்லி ஏமாந்துடக்கூடாது. நல்ல சொத்துக்களோ அல்லது வாகனங்களோ வாங்கக்கூடிய யோகம், அதுல போய் முதலீடு செய்யலாம். ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதி சனி பன்னெண்டிலே ஆட்சி பெற்று காணப்படுவது விமல யோகமாகும். இதனால் மனதில் தன்னம்பிக்கை ஏற்படும். எந்த காரியத்தையும் செய்யக்கூடிய ஆற்றல் உண்டாகும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டுக்கு அதிபதி விரய சனி காலமாக இருப்பதால் லாப சனி காலத்தில் சம்பாதித்த பணத்தை செலவு பண்ணும் காலம் ஆக சுப விரய செலவு செய்வது நன்மை. கல்யாணம் பண்ணலாம், வீட்டுல சுபகாரியங்கள் பண்ணலாம், சொத்துக்கள் வாங்கி போடலாம், புதிய முதலீடுகள் லாபம் தரும் முதலீடுகளை பண்ணலாம். ஆனாலும் வந்து வட்டி அதிக வட்டி தராங்க, அதிக முதலீடுக்கு ரிட்டர்ன் தராங்கன்னு சொல்லி அதில் பணம் ஏமாந்துடக்கூடாது. மிகவும் கவனமாக முதலீடு செய்ய வேண்டும். அது தவிர சொத்துக்கள் வாங்கி முதலீடு செய்வது நன்மையான பலன்களை தரும். சனிக்கிழமையிலே சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபட்டு வர ஏழரை சனியால் இந்த விரய சனியால் உங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படாது. வெற்றிகள் குவியும். உங்கள் குலதெய்வத்தை அடிக்கடி மனதில் நினைத்து வழிபட்டு வாருங்கள். வளமான இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு எதிர்காலம் காத்திருக்கிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு அமோகமான ஏற்றமான யோகமான ஆண்டாக மீனராசி நேயர்களுக்கு அமைய இருக்கிறது என்று கூறி இந்த காணொலி கண்டமைக்கு மிக்க நன்றி. மறவாமல் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.